ராதே கிருஷ்ணா. இப்போ வந்து நான் வந்து எரிசேரி பண்ணுற பக்குவத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு வேண்டிய சாமான்கள் வந்து இந்த சேனை, சேனையை இப்படி தேசலாக நறுக்கிக்கணும். ஆச்சா, வாழைக்காய், அந்த சாமான் ரெண்டும் தான் அந்த உள்ள சாமான் அந்த எரிசேரிக்கு. இந்த வாழைக்காயை நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கிட்டு மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல் இதை வறுத்து வச்சுக்கணும் நல்லா. அப்புறம் அதுக்கு வேண்டிய தேங்காய், இந்த தேங்காயை அரைச்சி இது வெந்த அப்புறம் விடணும். அது எப்படிங்கிறத முறையாக சொல்கிறேன். இது ரெண்டையும் குக்கரில் வேக வைக்கணும். இந்த மிளகையும் அரைச்சி அதில் விடணும். அரைச்சி விட்டு அதை குக்கரில் வேக வச்சோன்னே நல்லா வெந்துடும். தனியாக வெந்ததுன்னா சேனை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் குக்கரில் வச்சாச்சுன்னா ரெண்டு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு இந்த மிளகு பொடியும் போட்டு வெந்துடணும். வெந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை அரைச்சி அதில் போடணும். அது இப்போ நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போட்டு இந்த மிளகு மிளகா பழம்லாம் தீச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பவுடரை இதில் போட்டுடணும். இதில் போட்டுட்டு இதுக்கு வேணுங்கிற சால்ட்டு, இதுக்கு வேணுங்கிற சால்ட்டை இதில் போட்டுடணும். கொஞ்சம் ஜலம் விடணும் அதில். கொஞ்சம் ஜலம் வேகிறதுக்காக வேண்டி அதில் ஜலம் இருக்கணும் கொஞ்சம்.
விட்டுட்டு அப்படியே வேக வைக்க வேண்டியது.
இதை அப்படியே குக்கரில் வேக வைக்கணும்.
வேக
இது வந்து வெந்த வாழைக்காயும் சேனையும் அது வந்து அடுப்பில் இருந்து குக்கர் வந்து எடுத்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும், இந்த தேங்காயை அதில் போடணும். இந்த தேங்காயை அரைச்ச தேங்காயை அதில் போடணும். அப்புறம் அந்த வறுத்து வச்சுருக்கேன் கடுகு, தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, தேங்காயை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போடணும். போட்டாச்சா? அதுக்கப்புறம் பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விடணும், ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் அதை கிளறி விடணும். இந்த மாதிரி சேர்ந்து கிளறியாச்சுன்னா இதுக்கு பேர் எரிசேரி. இதுக்கு வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அதை பிசைஞ்சும் சாப்பிட்லாம்.
சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். லூஸ் ஆகிட்டு இல்லையா?
ரொம்ப லூஸாக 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 வச்சுட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அவ்வளோதான்.
இது வந்து முழுமையாக பண்ணின எரிசேரி, பூர்ணமாக பண்ணின எரிசேரி. இது இது வந்து கேரளாவில் ரொம்ப பிரசித்தம். அவள் தான் இந்த எரிசேரி பண்ணுவாள். அதனால் இது ரொம்ப ருச்சியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு சாதம் தொட்டுக்கலாம், ரசம் சாதம் தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும்.
மிளகுங்கிறதுனால உடம்புக்கு நல்லது.
மிளகு உடம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மிளகு சேர்ந்துருக்கிறதுனால, மிளகு ஜீராமல் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது உடம்புக்கு.